நல்லா இருக்காரு. நேற்றுக்கு நைட் கூட பேசினேன். நான் அதை பற்றி நானே ஒரு கிளாரிட்டி கொடுத்தலாம்னு நினைக்கிறேன்.
Valaipechu anthanan அப்புறம் mirchi sha இவங்கள மாதிரி யூடியூப்பில் கண்டபடி பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருக்காரு லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போது தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தை டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் 40 நாளைக்கு முன்னாடியே கூலி படத்தோட ஷூட்டிங்லேயே அவர் வந்து சொல்லிட்டாராம், இந்த மாதிரி ஒரு சின்ன மருத்துவ சிகிச்சை இருக்குது, செப்டம்பர் 30ஆம் தேதி நான் அந்த சிகிச்சைக்காக போகணும், அதுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு மாதம் இல்லை ஒரு 40 நாள் முன்னாடி இருக்கும். இந்த வைசாக் ஸ்கெடியூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்போ சொன்னது சார் எங்ககிட்ட, இந்த மாதிரி அக்டோபர் இந்த 30ஆம் தேதி அவருக்கு ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லி.
அதனால தான் தலைவரோட போர்ஷன்லாம் 28ஆம் தேதியே முடிச்சுட்டு மற்றவங்களை வச்சு அங்கே ஷூட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. தலைவர் வந்து அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிவிட்டு அங்கே குழந்தைகள்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கிட்டேயும் ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு தான் தலைவர் வந்து போயிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து முன்னாடியே பிளான் பண்ண ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்படி ஒரு மருத்துவ சிகிச்சை பண்ணணும் அப்படிங்கிறது முன்னாலேயே தெரிஞ்சதுனால கூலி படக்குழுவினர்ட்டையும் சொல்லிட்டு தான் தலைவர் வந்து இந்த மருத்துவ சிகிச்சையை பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம மீடியாக்கள்னு சொல்கிறத விட இந்த யூடியூப்பில் இருக்கிறானுங்களே, இந்த mirchi sha, Valaipechu anthanan, இந்த மாதிரி ஆட்கள்லாம் எப்படி கிளப்பி விட்டாங்கன்னா, லோகேஷ் வந்து கூலி படத்தோட ஷூட்டிங்கில் Rajini யை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு, தலைகீழெல்லாம் கட்டி தொங்க விட்டார் அப்படி இப்படின்லாம் எழுதுறானுங்க அப்படின்னு பேசுகிறானுங்க. எப்படி தான் இப்படி வாய் கூசாமல் பேசுகிறானுங்கன்னு தெரில. நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு ரிப்ளை பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம லோகேஷ் கனகராஜே அவங்களுக்கெல்லாம் ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்கும் விதமாக ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னென்னமோ எழுதுகிறாங்க யூடியூப்பில், என்னென்னமோ பேசுகிறாங்க, Rajini சார் எங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்காரு, நாங்கள் அவரை வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கோம், அவருக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு எல்லாருமே இப்போ யூடியூப் பார்க்குறாங்க, ஆனால் இப்படி வந்து தவறாக பேசிகிட்டு இருக்காங்க, கிட்ட இருந்து பார்த்த மாதிரியே பேசுகிறாங்க, அது எதுக்கு அப்படி பேசுகிறாங்க?
நிறைய பேர் யூடியூப் மட்டும்தான் பார்க்குறாங்க. நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசாக தெரில. பட் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பேனிக் ஆச்சு. யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுகிறத பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்கிங்காக இருந்தது. அது எப்படி சொல்கிறதுனே எங்களுக்கு தெரில.
உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், என்னையை ரீச் பண்ணுங்கள். என்னையை ரீச் பண்ண முடியலையா சன் பிக்சர்ஸ்கிட்ட கேளுங்க. அவங்கக்கிட்டலாம் கேட்டுட்டு நீங்கள் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணுங்கள், அதிகாரப்பூர்வமாக சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமா அப்படின்னு நீங்களாக யூகத்தில் ஒன்று பேசாதீங்க. இது வந்து எங்களுக்கு மன உளைச்சலை தான் ஏற்படுத்துது. Rajini சார்கிட்ட நேற்று கூட பேசினேன், அவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கார். அக்டோபர் 15லேருந்து அவர் வந்து ஷூட்டிங்கில் பங்கேற்கிறதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் யாரும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காதீங்க, எல்லாரையும் பேனிக் ஆக்காதீங்க, உண்மையை பேசுங்க அப்படின்னு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். கூடவே இதை வந்து எல்லாருக்கும் முடிஞ்சால் நீங்கள் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு வேற மீடியாட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தார். இனியாவது அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் திருந்துமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.